உன் மனம் விரும்பியவரின் முடிவுக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் ஏக்கத்தையும் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடித்து வைத்து விட்டு உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல இந்த வாராகி வாராகி நல்ல நாளில் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன். உனக்காக வெற்றி வாய்ப்பை தருவதற்கு வந்திருக்கும் போது உன் நலனை கருத்தில் கொண்டுதான் உனக்கான செயலை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ என்னை நினைத்து கொண்டு இதைத்தான் நான் செய்ய போகிறேன், என் முடிவுக்கு நீ உறுதுணையாக இரு என்று என்னை நோக்கி வணங்கிக் கொண்டு இருந்தாயே, அன்றிலிருந்தே உனக்கான வாழ்க்கையை முழுவதும் என் பொறுப்பில் எடுத்து விட்டேன். இனி என்ன நடந்தாலும் உனக்கான விஷயத்தில் நல்லதை செய்வதை தவிர வேறொன்றும் உனக்கு செய்ய போவது இல்லை என்று உன் கர்ம விதியிலும் உன் விதியின் விடியிலும் நான் இங்கு பங்கெடுத்து விட்டேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த அம்மையானவள் துணை கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. உன் சொல்லும் செயலும் என்னை சுற்றி இருந்து கொண்டு இருக்கும்போது உன் சிந்தனைகளை பற்றியெல்லாம் நீ மனமருந்தி கொண்டு இருக்காதே. நடப்பதையெல்லாம் பார்த்து பார்த்து நீ ஏன் பிள்ளையே பயந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதிற்குள் கவலைகளை வைத்து கொண்டு நீ வெளியிலே சிரித்து கொண்டு புன்னகைத்து கொண்டும் இருப்பது எனக்கு தெரியாமல் இல்லை. ஆனாலும் அந்த வழிகளை எல்லாம் இந்த தாய் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காகத்தானே நீ வழிகள் இல்லாத மாதிரி நடித்து கொண்டு இருக்கின்றாய். ஏனென்றால் எப்படியாயினும் என் தாய் வருவாள் என்ற நம்பிக்கையில் என்னை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கான தேடலில் உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் இப்பொழுது இந்த தாயானவள் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ மனமுருகி கேட்கும் விஷயத்தை நான் தராமல் எப்படி இருப்பேன்? உன் சொல்லையும் செயலையும் இங்கு நேர்மறையாக சிந்தித்து செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் இந்த தாய் எப்பொழுதும் துணை கொண்டு இருப்பேன் என்பதில் நம்பிக்கை கொள். உனக்கான சோதனை வந்துவிட்டது என்று நீ சங்கடப்படாதே. நீ சஞ்சலப்பட்ட விஷயத்திற்கு உன் மகிழ்ச்சியை தருவதற்காக இந்த தாயே வந்து கொண்டு இருக்கும்போது வேண்டாம் என்று தான் சொல்லிவிடாதே. உன்னை ஒவ்வொரு நொடியும் செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். ஏற்றத்தை நோக்கி நீ பயணிக்கும் போது, நீ உனக்கான படிக்கட்டுகளில் ஏறும்போது உன்னை சூழ்ந்து கொண்டு பல பேரோ எண்ணெயை ஊற்றிக்கொண்டு இங்கு என்னென்னமோ செய்து கொண்டும் சொல்லிக் கொண்டும் இருக்கின்றார்கள். ஆனால் நீ என்ன நினைக்கின்றாய்? என் அம்மையானவள் என் கரத்தை பற்றி இருக்கும் போது வீண்டாலும் என்னை தூக்கிவிட, என்னை சாதனை படைப்பதற்கு அவளே துணை கொண்டு வருவாள் என்று இந்த தாயை சரணாகதி அடைந்துவிட்ட பிறகு உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு சிறுதுளி கூட கிடையாது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று இந்த காலத்தில் நீ தெரிந்து விட்டாயா?
யார் யார் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நீ புரிந்து விட்டாயா? அந்த உண்மையான உறவும் பாசமும் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும் போது உன் உயிர் மூச்சை பற்றி எல்லாம் நீ மனம் வருந்தாதே. எந்த உறவானவர் உன்னை நோக்கி வரவேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த உறவானவரே உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரத்தான் போகிறார். நம்பிக்கையோடு வந்ததற்கான நலனை நான் இப்பொழுது பாதுகாத்து கொள்ளும் தருணத்திற்கு வந்து விட்டேன். என் தங்கமே, எதை உன்னிடத்தில் வந்து சேர வேண்டுமோ அதை உனக்கானதாக வந்து சேர்வதற்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது யாவும் நல்லதே என்று எடுத்துக்கொள். எதை எப்படி செய்தால் உனக்கு சந்தோஷப்பட்டு கொள்வாயோ, யார் உன் கரத்தை பற்றினால் நீ சந்தோஷ கொள்வாய் என்று நினைத்தேனோ அவரே உன் கண்முன்னை தோன்றுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் தொடங்கிவிட்டேன். என் பிள்ளையே, எப்படியாவது நீ உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு, உன் வெற்றியின் தருணத்தை பெறுவதற்கு என்னிடத்தில் வந்திருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? எப்படியாவது உன் வாழ்க்கையை, உனக்கான வாழ்க்கையை நான் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றுதானே இங்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமும் அச்சமும் கொள்ள வேண்டாம். இவ்வளவுதானா வாழ்க்கை முடிந்தே விட்டதோ என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் உனக்கான புதிய அத்தியாயத்தை தொடங்கி உன் வெற்றியை நான் தீர்மானிப்பதற்கு வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நடப்பதையெல்லாம் பார்த்து பார்த்து நீ பயம் கொண்டு இருந்தால் உன் காரியத்தில் நீ கவனத்தை செலுத்த முடியாது. என் பிள்ளையே, எதை உனக்கானதாக நான் கொடுக்க வேண்டுமோ அதை பெறுவதற்கான நேரமும் காலமும் இப்பொழுது உன்னை சேர்ந்தே வந்து விட்டது. எந்த ஒன்றிற்காக உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று சொன்னேனோ அது நல்லதுதான் நடக்கப் போகிறது. எப்பொழுதுமே என் பிள்ளைகள் என் வழி வந்து கொண்டு இருக்கும்போது நீ மற்றதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சற்றும் தாமதித்து கொண்டு இருக்கும் விஷயத்தை நினைத்துதானே உன் மனதிற்குள் அங்கு தீராத கவலையை வளர்த்து கொண்டு இருக்கின்றாய். அடுத்தது என்னாகுமோ, ஏது ஆகுமோ, அடுத்தது என்ன நடக்குமோ என்றெல்லாம் உன் மனம் குழம்பி தவிப்பது எனக்கு புரிகிறது. என் பிள்ளையே, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கும்போது எது நடந்தாலும் இறுதியில் நம்மீது நமக்கான நம்பிக்கையை வைத்திருக்கிறாளா என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த வாராகி தாய் வந்திருக்கின்றாள் என்பதில் தெரிய வரும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, உன் வெற்றிக்கான பலனையும் உன் வெற்றிக்கான விஷயத்தையும் உன்னை வழிநடத்தி செல்வதிலிருந்து இந்த தாய் மட்டும் வழி தவறுவதே இல்லை. நீ நினைக்கின்ற காரியத்தை நினைக்கின்ற மாதிரி நான் தருவதற்காக வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் சந்தோஷத்தின் பலன் என்னவென்று தெரியாமல் தானே இத்தனை காலமாக ஓடி ஓடி உழைத்து கொண்டே இருந்தாய். என் தங்கமே, அந்த ஓடிய ஓட்டத்திற்கெல்லாம் இப்பொழுது பலன் கிடைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையில் எதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தாயோ அந்த சிந்தித்ததற்கான முறையை பற்றி நான் உனக்கான நலனை தருவதற்காக வந்திருக்கின்றேன். எவ்வளவு பெரிய காரியங்கள் ஆனாலும் சரி, எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னதாகவும் இந்த தாயிடம் அனுமதி கேட்டுவிட்டு நீ செய்து விட்டாயே. அதன் பிறகும் இதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியினை கெடுத்து கொண்டு இருக்கின்றாய். நடப்பது யாவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். என் தாயானவள் எனக்காக இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்குமே கவலைப்பட வேண்டியதில்லை என்பதில் உறுதியாக இரு. நன்றி மறந்தவர்களை நினைத்தும் நீ கடந்து வந்த பாதையை நினைத்தும் மனம் கலங்கிக் கொண்டே இருந்தால் மனம் கலங்கிக் கொண்டே மட்டும்தான் இருக்க முடியும். அதனால் நான் சொல்வதை கேள். கடந்து வந்த பாதையை நினைத்து கொண்டு நீ என்னாகுமோ ஏதாகுமோ என்று நினைக்க வேண்டாம். கசப்பான அனுபவங்கள் அனுபவங்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். அதையெல்லாம் மறந்துவிட்டு உன் மனதிற்குள் இருப்பதை நீ வெளியேற்றி வா. உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் உனக்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். கடந்து வந்த பாதையில் திரும்ப பயணிக்க யாருமே ஆசைப்படுவது இல்லை. அதுபோலத்தான் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் சரி, என் தங்க பிள்ளையே, உன் நலனை கருத்தில் கொண்டு உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் நானும் ஓடி ஓடி உழைத்து கொண்டே இருக்கின்றேன். எந்த ஒரு செயல் உனக்கு நல்லது கொடுக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை நிரந்தரமாக்குவதற்கு, அதை மகிழ்வான தருணத்திற்கு நான் கொண்டு வருவதற்கு வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லி விடாதே. எத்தனை எத்தனை விஷயத்திலோ நீ கண்கலங்கி இப்பொழுது கவலைப்பட்டு மூலையிலே முடங்கிவிட்டாய். அந்த முடக்கத்திற்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக அதற்கான விடையை தெளிவாக தருவதற்கு நான் தெளிவுரையோடு தான் என் பிள்ளையை சந்திக்க வந்திருக்கின்றேன். சற்றும் யோசிக்காதே. இதோ உன் மன நிம்மதிக்கான காலத்தை வரையறுத்து விட்டேன். நமக்கான நல்ல காலம் வருமோ வராதோ என்று உன் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு நீ அங்கும் இங்கும் பதற்றமாக அலைந்து கொண்டது எனக்கு புரிகிறது. அந்த பதற்றத்தை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக பிள்ளையே யோசித்து கொண்டிருக்கின்றாய்? நடப்பதை பார்த்து எல்லாம் பயமோ அச்சமோ பட வேண்டாம். யார் ஒருவர் பய பயத்தையும் அச்சத்தையும் அங்கு தூக்கி தூர எறிந்துவிட்டு அவர்களுக்கான வேலையில் இங்கே கவனத்தை செலுத்தி கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களால் தான் இங்கு வேலையை பார்க்க முடியும். அப்படித்தான் என் பிள்ளையை நான் உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும், உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கையை அங்கு உன் சமாதானமாக போக வேண்டும் என்று நினைத்தாயோ, அவர் ஒருவர் உனக்காக மாறும் நிகழ்வை இப்பொழுது உருவாக்க வந்து விட்டேன். வெற்றி உனதாக இருக்கும்போது மற்றதை பற்றி ஏன் கவலைப்படுகிறாய்? நீ நினைத்தது பலிக்கும் பார். ஓம் வராகி தாயே போற்றி.